நான் ஃப்ரான்ஸ் போயிருந்தப்போ அங்கே ஒரு ஆச்சரியமான ஒரு முக்கியமான நபரை சந்தித்தேன். அவங்கள பற்றி சொல்லணும். நான் என்னுடைய ஃப்ரெண்டு குழந்தை ரெண்டு பேரும் ஃப்ரான்ஸில் நடந்த கேன்ஸ் திரைப்பட விழாவுக்காக போயிருந்தோம். கேன்ஸ் சிட்டியில் எல்லா பொருளுமே ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு சின்ன ஒரு ஊரில் நாங்கள் ஏர்பிஎன்பியில் ரூம் புக் பண்ணியிருந்தோம். ஒரு சில காரணங்களால் நாங்கள் நேரடியாக ஃப்ரான்ஸில் போய் இறங்க முடியல. அதனால் நாங்கள் டென்மார்க், ஸ்வீடன்லாம் போயிட்டு எங்கெங்கேயோ சுற்றிட்டு திரும்ப நாங்கள் கேன்ஸுக்கு போகிறதா இருந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு நாள் ஒரு காலையில் எட்டு மணிக்கெலாம் அந்த பக்கத்தில் இருந்த டவுனுக்கு போய் இறங்கிட்டோம். அந்த ஊரோட சூழல் முழுக்க எங்களுக்கு புதுசாக இருந்துச்சு. நாங்கள் போய் இறங்கின உடனே அந்த ரூமோட அட்ரஸ்ஸு, லொக்கேஷனை வச்சுக்கிட்டு அந்த ரூம் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தேடுறோம். எவ்வளோ தேடியும் எங்களால் கண்டுபிடிக்கவே முடியல. பக்கத்தில் இருந்த கடைகளில், ஹோட்டலில் எல்லாருக்கிட்டையுமே கேட்குறோம். யாருக்குமே அந்த அட்ரஸ் சரியா தெரியல. எங்களுக்குன்னா ரொம்ப களைப்பு, நீண்ட நேர பயணம், இரவு பகல் எல்லாம் மாறி தூக்கமெல்லாம் மாறி பயங்கர களைப்பில் இருக்கிறோம். எப்படா இந்த பெட்டி படுக்கெல்லாம் கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சுட்டு எப்போ படுத்து தூங்குவோம் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப பயங்கர டயர்டில் இருக்கிறோம். அந்த ரூமுக்காக ஆன்லைனில் கொடுத்துருந்த நம்பருக்கு கால் பண்ணாலும் அவங்க எடுக்கவே இல்லை. அதுக்கு மேலே ஒருவேளை இது ஒரு ஃபேக்கான புக்கிங்கா என்னமோன்னு ரொம்ப பயந்துட்டோம். அப்போது அந்த வழியாக ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கும் ஒரு பாட்டி கடைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட இந்த அட்ரஸை காமிச்சு, இந்த அட்ரஸ் எங்கே இருக்குது, இந்த கேட் எங்களால் கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னு சொன்னோம். அவங்க அங்கேயே வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க, அந்த ஊரில் லோக்கலில் குடியிருக்கிறவங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அதில் அந்த அட்ரஸை வாங்கி பார்த்துட்டு அந்த பில்டிங்க்கு பின்னாடி இதோட என்ட்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் காமிச்சாங்க. அப்போ வெப்சைட்டில் இருந்த அந்த கேட்டு தான் நாங்கள் அடையாளம் கண்டுபிடிச்சிட்டோம். திரும்ப அந்த கீ யார்கிட்ட வாங்குறது, எங்கே கிடைக்கும்னு எங்களுக்கு தெரியல. திரும்ப மறுபடியும் வந்து அந்த அதில் வெப்சைட்டில் இருந்த ஃபோன் நம்பருக்கு நாங்கள் கால் பண்ணோம். அப்போ தான் சொன்னாங்க, இப்போ மணி எட்டரை தான் ஆகுது, உங்களுக்கு வந்து செக்இன் வந்து இன்றைக்கி ஈவினிங் நாலரை மணிக்கு தான் போட்டிருக்கோம், நாலரை மணிக்கு மேலே தான் நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்குன்னா பெரிய அப்செட் ஆகிடுச்சு. நம்ம ஊர்னா ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்துருக்கலாம், ஒரு டீ கடையில் உட்காந்துருக்கலாம், ஏதாவது பண்ணலாம். புது இடத்துல போய் அங்கே அந்த மாதிரி உட்காந்துருக்கவும் முடியாது. அதை விட என்னென்னா பயங்கர டயர்டு, பயங்கரமான தூக்கம், களைப்பு, உடம்பு சரியில்லாத போகிற மாதிரியான ஒரு சூழல். ஏன்னா முழுக்க முழுக்க அது ரொம்ப கோல்டு கண்ட்ரியாக இருந்ததுனால ரொம்ப சமாளிக்கவே முடியல. என்னடா பண்ண போகிறோம் அப்படின்ட்டு ரொம்ப கவலையாயிடுச்சு. இப்போ தான் எட்டரை மணி ஆக போகுது, நாலரை மணி வரைக்கும் எங்கே போக போகிறோம், எப்படி இருக்க போகிறோம் அப்படின்ட்டு பெரிய கவலை உள்ளாயிட்டோம். அப்போ தான் அந்த கூட நின்றுட்டு இருந்த அந்த பாட்டி கேட்டாங்க, என்ன பிரச்சனை, என்ன சொல்கிறாங்க ஃபோனில் அப்படின்னு கேட்கும் பொழுது நாங்கள் சொன்னோம், இல்லை எங்களுக்கான டைம் வந்து இன்றைக்கி ஈவினிங் நாலரை மணிக்கு தானா, ஆனால் நாங்கள் நேரமாக வந்துட்டோம், இப்போ எங்கே போகிறது என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப குழப்பத்தில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தோம். அப்போ அந்த பாட்டி சொன்னாங்க, அப்போ பேசாமல் நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. எங்களுக்குன்னா ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா ரொம்ப பேசிக்காகவே ஒயிட் பீப்புளுக்கு கொஞ்சம் பிளாக் பீப்புளை பார்த்தாலே இவங்க வந்து எங்கேருந்து வந்தாங்க, என்ன ஊர், என்ன நேட்டிவ் எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. ரொம்ப பயப்படுவாங்க, அல்லது வந்து ரொம்ப சந்தேகப்படுவாங்க, அல்லது கொஞ்சம் தயங்குவாங்க. இப்படி சில மைண்ட் செட்டில் இருப்பாங்க அப்படிங்கிறது ஓரளவுக்கு தெரியும். ஆனால் அந்த பாட்டி எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு கூட்டிகிட்டு போனாங்க. எங்களோட சூட்கேஸ் எல்லாத்தையும் வச்சுட்டு நீங்கள் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க அப்படின்னு டவல்லாம் எடுத்து கொடுத்தாங்க. நாங்கள் போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வரோம். எங்களுக்கு ஒரு காஃபி போட்டு கொடுத்தாங்க. என்னடா யார் என்னன்னே தெரியல, எதுவும் வயசானவங்க, நம்ம அதுவும் வெளியூரில் இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறோம், நம்ம ரெண்டு பேரும் பசங்களாக இருக்கிறோம், அவங்களுக்கு எந்த விதமான தயக்கமுமே இல்லாமல் நம்ம உதவி பண்ணுறாங்களே அப்படின்ட்டு ரொம்ப தயங்கிக்கிட்டே நாங்கள் இது பண்ணுறோம். அப்போ தான் அவங்கள பற்றி நாங்கள் கேட்க ஆரம்பிக்கிறோம். அவங்களோட பிறந்த இடம் வந்து இத்தாலி. அவங்க நேட்டிவ் வந்து இத்தாலிக்காரங்க. ஃப்ரான்ஸில் ஒரு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ரொம்ப முக்கியமான பொறுப்பில் இருக்காங்க. அவங்க பேர் ஓல்கா. அவங்க பேசுகிற இங்கிலீஷே ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா அவங்களோட மதர் டங் கிடையாது, அவங்க வாழ்கிற இடத்துல பேசுகிற மொழி ஃப்ரெஞ்சு அதுவும் கிடையாது. அவங்களுக்கு இங்கிலீஷுங்கிறது நமக்காவது செகண்ட் லாங்குவேஜாக இருக்கும், அவங்களுக்கு தேர்ட் லாங்குவேஜ் மாதிரி தான். அவங்க இங்கிலீஷை வந்து ப்ரொனன்சியேட் பண்ணுறதே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். திரும்ப நாங்கள் காஃபி குடிச்சு முடித்த உடனே நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க, ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுத்தால் தான் உங்களுக்கு சரியாக இருக்கும், நீங்கள் இங்கே எங்கள் பெட்ரூம்லேயே ப நீங்கள் தூங்கி கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, அப்போ தான் உங்களுக்கு அந்த டயர்டு போகும் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு சும்மா அங்கே கூப்பிட்டு போயிட்டு நம்ம பெட்டியெல்லாம் வைக்க சொல்லிவிட்டு இடம் கொடுத்து நம்ம குளிச்சுட்டுலாம் வர அளவுக்கு ஃப்ரெஷ் ஆகிற அளவுக்கு இடம் கொடுத்ததே பெரிய சர்ப்ரைஸாக இருந்தது. சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்னு கேட்குறாங்க. நாங்கள் ரொம்ப வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொன்னோம். அப்புறம் சின்னதாக ஃப்ரூட்ஸு, சாலட் அந்த மாதிரி அது இதெல்லாம் வச்சு ஏதோ ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. பயங்கர சாட்டிஸ்ஃபைடாக பயங்கர ரிலாக்ஸ்டாக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்தோம். ரூம் திறக்கிறதுக்கான டைம் வந்துச்சு. நாங்கள் பக்கத்தில் தான் பக்கத்தில் கொண்டு போய் எங்கள் பெட்டியெல்லாம் வச்சுட்டு நாங்கள் ரிலாக்ஸ் ஆனோம். திரும்ப உடனே எங்கள் ஃபோன் நம்பரை அவங்க வாங்கி வாங்கி வச்சுருந்தாங்க. ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு நாங்கள் கேன்ஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு போகணும், எ எப்படி போகணும், எந்த வழியாக போகணும், பஸ்ஸு கரெக்டாக, ட்ரெயின் கரெக்டாக, இல்லை வேறு ஏதாவது டாக்ஸி மாதிரி கிடைக்குமா, எல்லாம் குழப்பிக்கிட்டு இருந்தோம். அப்போ அவங்களே அவங்களோட காரில் கூட்டிகிட்டு எங்களை கேன்ஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போயிட்டு அது அவங்களுக்கு தெரிஞ்ச ஊர் அப்படிங்கிறதுனால எங்கே நம்ம என்ட்ரி டிக்கெட் வாங்கணும், எங்கே நம்ம ஐடி கார்டு வாங்கணும், என்னென்ன எல்லாம் அந்த ஊரில் சொல்லணுமோ எல்லாத்தையும் சொல்லிவிட்டு, நீங்கள் பசிச்சா இந்த கடையில் சாப்பிடுங்க, இந்த டீ சாப்பிடணும்னா இங்கே எல்லாம் ஃப்ரீயாக கிடைக்கும், இந்த மாதிரி எல்லாத்தையும் அவங்க சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் நாங்கள் ஃபெஸ்டிவல் முடிச்சுட்டு நைட்டு வீட்டுக்கு போகும் பொழுது, இங்கே வந்து நீங்கள் எல்லாமே ஹோட்டலில் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும், நீங்கள் கொஞ்சம் சமைச்சிக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கோங்கன்னு சொல்லிவிட்டு அதுக்கு நிறைய பொருட்களை அவங்க வீட்டிலேருந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. பேசிக்காக எங்களுக்கு வந்து அங்கே யூரோப் சார்ஜ் நாங்கள் எடுத்துகிட்டு சார்ஜர் எடுத்துகிட்டு போகாமல் விட்டுட்டோம். யூரோப் சார்ஜரை அவங்க வீட்டிலேருந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. அவங்க சேஃப்டிக்கு ரெண்டு மூணு வச்சுருக்காங்க, அதில் ஒன்று கொண்டு வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ட்ரெயினுக்கான ஒரு பாஸ் எடுத்துக்கிட்டால் வந்து நீங்கள் ஃபெஸ்டிவலுக்கு போகிறதுக்கு டே அன்னன்னைக்கு நீங்கள் வந்து டிக்கெட் வாங்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒன்று ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அந்த ஊரில் இருக்கிற முக்கியமான பிளேசஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போய் அந்த பீச்சு, அங்கே வாழ்ந்த அங்கே இருந்த ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ் இதெல்லாம் எங்களுக்கு காமிச்சாங்க. எங்களுக்கு கேன்சர்லேருந்து அந்த பக்கத்து டவுனுக்கு நாங்கள் போகிறதுக்கு ட்ரெயின் மட்டும்தான் நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். அந்த ட்ரெயினோட லாஸ்ட் டைம் என்னென்னா பத்து மணி ட்ரெயின் மட்டும்தான் நாங்கள் இறங்க வேண்டிய இடத்துல ஒரு ஸ்டாப்பிங் நிறுத்தி எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ட்ரெயின் இருக்குது. அந்த ட்ரெயின் வந்து நீஸுங்கிற ஒரு இடத்துல தான் போய் நிற்கும். அது ஒரு பெரிய ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிட்டி. இப்போது ஒரு நாள் நண்பர் என்ன பண்ணிட்டாரு, நான் அங்கேருந்து வரும்பொழுது இறங்க வேண்டிய ஸ்டேஷனில் அவர் இறங்காமல் தவறுதலாக நீஸுக்கு போயிட்டார். அது நைட்டு பதினோரு மணி ட்ரெயினுங்கிறதுனால அங்கே வந்து அந்த ஸ்டாப் இல்லை, அதனால் அவர் வந்து நீஸ்க்கு போயிட்டார். நைட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு.
அங்கே போயிட்டு அவருக்கு வந்து எப்படி திரும்ப வருதுன்னா எல்லா டிரான்ஸ்போர்ட்டுமே வந்து மூடிட்டாங்க. பஸ் இல்லை, டாக்ஸி இல்லை, ரொம்ப குழம்பி போயிட்டார். நைட்டு பன்னெண்டு மணிக்கு இப்படி நாங்கள் தெரியாமல் வந்து நீஸுங்கிற இடத்துக்கு வந்துட்டோம். ஏன்னா இங்கேருந்து கிட்டத்தட்ட முப்பது நாற்பது கிலோமீட்டர் இருக்குது அந்த நீஸுங்கிற சிட்டி. அங்கே வந்து இவங்களுக்கு ஃபோன் பண்ணுறோம். நைட்டு பன்னெண்டு மணிக்கு அவங்க கார் எடுத்துக்கிட்டு வந்து, மழை வேறு பயங்கரமாக மழை கொட்டிகிட்டு இருக்குது. கார் எடுத்துகிட்டு வந்து கூட்டிகிட்டு வந்து ரூமில் விட்டுட்டு அப்புறம் போய் படுத்தாங்க. அவங்க கேட்டாங்க, I I think நீங்கள் எனக்கு வந்து மகனாகணும் அப்படின்னு சொல்லி கே சொன்னாங்க. அப்போது சொல்லிவிட்டு உன்னோட வயசு என்னன்னு கேட்டாங்க. நான் என்னோடய வயசு சொல்லும் பொழுது, இல்லை இல்லை என் மகன் கூட இல்லை, நீங்கள் எனக்கு பேரன் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொன்னதுலேருந்தே என்னமோ நாங்கள் கூப்பிட்றதே ஆயான்னு தான் கூப்பிடுவோம் நான் அவங்கள.
நான் வந்து எங்க தமிழ்ல வந்து ஆயான்னா grand mother.
Ah, sure, sure, sure. I hope, eh? I hope.
திரும்ப வரும்பொழுது நாங்கள் அவங்க வீட்டில் போயிட்டு அவங்களுக்கு சில விஷயங்களை நீங்கள் இந்தியா வந்தால் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்களோட பொருட்கள் எல்லாம் திருப்பி கொடுத்துட்டு அவங்கள விட்டு பிரிஞ்சு வரத்துக்கே மனசு வரல. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் எங்களுக்கு வந்து நம்ம ஊரில் நம்ம ஒரு பாட்டிக்கிட்ட வளர்ந்தா எப்படி இருப்போமோ அவ்வளோ அக்கறையோடவும் அவ்வளோ பாதுகாப்பாகவும் அவங்க எங்களை பார்த்துக்கிட்டாங்க. எந்த முன்ன பின்ன அறிமுகமே இல்லை. ரோட்டில் போனவங்களை கூப்பிட்டு வழி கேட்ட ஒரே ஒரு சம்பவம் மட்டும்தான் எங்களுக்கும் அவங்களுக்குமான தொடர்பு. நம்ம ஊரில் நம்ம ஒரு இடத்துக்கு தெரியாத இடத்துக்கு போயிட்டு ஒரு தெரியாத இடத்த பற்றி ஒரு வழி கேட்டாலே அதை நின்று பொறுமையாக சொல்கிறதுக்கு கூட அவகாசம் இல்லாமல் அவசர அவசரமாக போகிறவங்களுக்கு மத்தியில் யார் எங்கேருந்து வந்தாங்க, என்ன ஊர், எந்த ஒரு அறிமுகமும் இல்லாமல் ஒரு வழிகேட்ட பாவத்துக்கு எங்களுடைய ஒட்டுமொத்த தேவைகளுக்கும் வழிகாட்டியாக இருந்து எங்களை அவ்வளோ பாதுகாப்பாகவும் அந்த ஊரில் ஏதோ நம்ம சொந்த பாட்டியோட வீட்டில் தங்கியிருக்கிற மாதிரியான ஒரு உணர்வை ஏற்படுத்தி எங்களை அந்த பத்து நாளும் ரொம்ப பாசத்தோடையும் அன்போடையும் பார்த்துக்கிட்ட அவங்கள என்னோடய லைஃப்பில் ஒரு மறக்கவே முடியாத ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். அவங்களும் நான் இந்தியா வரணும்னு ஒரு ஆசை இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி வரதா இருந்தால் பொங்கல் டைமில் வாங்கன்னு சொல்லி இன்வைட் பண்ணியிருந்தேன். இப்போ வர பொங்கலுக்கு நம்ம வீட்டுக்கு வரதா சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்தில் வந்தால் நம்ம தமிழர்களோட கலாச்சாரம், வாழ்வியல் எல்லாத்தையும் அவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லி அந்த டைம் சொல்லியிருந்தேன். பொங்கலுக்கு வரதா சொல்லியிருக்காங்க. அந்த நாட்களை ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன்.